என் அன்பு தங்கமே, உன்னுடைய பிரார்த்தனை ஒன்று நிறைவேறி இருக்கின்றது. நாளைய வெள்ளிக்கிழமையின் விடியலில் உன்னுடைய இல்லத்தில் இந்த விஷயத்தை நான் நடத்தியே தீருவேன். நீ தவறவிட்டால் நான் பொறுப்பாகிவிட முடியாது. அதனை உணர்ந்து கொண்டு என் பிள்ளை, இன்று உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை தெளிவாக கேள். நாளைய தினம் மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியல் பேரதிசயத்தை கண் முன்னால் காணப்போகின்ற விடியல். என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கான நன்மைகளை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ நம்புவது உண்மை என்றால் அதை சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நீ தயாராக இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான பல நன்மைகளை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், எந்த சூழ்நிலையிலும் இதையெல்லாம் எண்ணி நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல், நான் உனக்கு நடத்துகின்ற விஷயங்களை நீ சரியாக என்னவென்று புரிந்து கொண்டால் போதும். ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல நன்மைகளை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு பல வெற்றிகள் உன் முன்னால் வந்து சேரப்போகின்றது. நீ என்ன நினைத்தாலும் சரி, இந்த வாழ்க்கை இனி உனக்கான பெருமகிழ்ச்சியை உன்னிடத்தில் நிச்சயமாக கொடுக்கும். இந்த வராகி உன்னுடைய இல்லத்தில் நடத்தக்கூடிய விஷயம் என்னவென்று நீ தெரிந்து கொண்டாயானால் இனி ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் சர்வ நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும். பெருமகிழ்ச்சியை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி உன்னை மேலும் மேலும் தெளிவுபடுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னோடு என்றும் உனக்காக பயணித்து கொண்டிருக்கிறாள் உன் அம்மா. அதனால் நான் உன்னுடைய பிரார்த்தனை ஒன்றை நிறைவேற்றி தர வந்திருக்கின்றேன். அது நாளைய விடியலில் உனக்கு நடந்தே தீரும். நீ கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு மகிழ்ச்சியை நிச்சயமாக உனக்கு கொடுக்கும். இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறதோ அதையெல்லாம் சரியாக உனக்கு கொடுக்க தயாராகி விட்டது. நடக்காது, கிடைக்காது என்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயல்லவா, அதுவெல்லாம் உனக்கு தெளிவாக கிடைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனி எப்பொழுதும் உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்க வேண்டிய தருணமும் வந்துவிட்டது. உன்னோடு நான் இருப்பது உனக்கு எந்த அளவிற்கு பலம் கொடுக்கிறதோ அந்த அளவிற்கு உன் தாயானவள் எனக்கும் அது மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கிறது. ஏனென்றால் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் என்ன வேண்டும் என்றாலும், என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எதை பெற நினைத்தாலுமே அதை உடனடியாக ஓடோடி வந்து உனக்கு நான் தருகிறேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது எந்த ஒரு விஷயத்தை நீ என் முன்னால் உனக்கு நம்பிக்கையான ஒரு பிரார்த்தனையாக வைத்தாயோ அந்த பிரார்த்தனையை நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்க வந்திருக்கின்றேன். நீ எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடத்திவிட வந்திருக்கின்றேன். உன்னுடைய பிரார்த்தனைகள் ஒவ்வொன்றிற்கும் உனக்கு நல்ல பதில் கிடைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ எதையெல்லாம் எண்ணினாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நீ உறுதியாக என்னிடத்தில் கேட்டிருந்தாலும் அதற்கான முயற்சியும் அதற்கான உழைப்பும் சரியாக இருக்கும் பொழுது அதை ஒருபொழுதும் உன் அம்மா உனக்கு தரமாட்டேன் என்று சொல்லி மறுத்துவிட மாட்டேன். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். இனிமேலாவது உன்னை தேடி வருகின்ற இந்த தாயானவள் என்னை ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ நிராகரித்து விடாதே. அம்மா எந்த நொடியிலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாள் என்பதனை நீ நம்பினால் போதும். நான் எப்பேற்பட்ட இன்னல்களையும் தாண்டி உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி இந்த நிலை உனக்கு வாழ்க்கையில் கடந்து வர நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருக்க பழகு. எந்த தருணத்திலும் தேவையில்லாத விஷயங்களை எண்ணிக்கொண்டு எந்த நேரத்திலும் உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற நம்பிக்கையை இழந்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. அத்தனையும் உன் வாழ்க்கையின் மாற்றத்தை கொடுக்க வந்திருக்கின்றது. உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்ற வந்திருக்கின்றது. இந்த மகிழ்ச்சியை உன்னிடத்தில் முழுமையாக ஒப்படைத்து இந்த வராகி உன்னோடு பயணிக்க விரும்புகிறேன். அம்மா, நீ கேட்டதையெல்லாம் உனக்கு சர்வ நிச்சயமாக கொடுக்க நினைக்கின்றேன். நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை எதற்கும் நீ கலங்காதே. நான் இருக்கும் பொழுது எந்த நிலை கண்டும் நீ வருத்தப்படாதே. வருவது அத்தனையும் உன்னை தெளிவுபடுத்தவும் இந்த வாழ்க்கையில் நீ இழந்து விட்டதையெல்லாம் சரியான விஷயங்களாக இருக்கும் பட்சத்தில் அதை உனக்கு மீட்டு கொடுக்கவும் தான் வந்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் நடத்தப் போவதை நினைத்து நீ சந்தோஷப்பட வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது.
யாரும் இல்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருந்தாயல்லவா? தினமும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறாள் அல்லவா இந்த வராகி. அப்படி இருக்கும் பொழுது எதற்கும் என் பிள்ளை நீ வருத்தப்படக்கூடாது. எந்த நிலைக்கும் என் பிள்ளை நீ வேதனைப்படக்கூடாது. நான் இருந்து உனக்கு கொடுப்பதை நீ நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள். நான் இருந்து நடத்துவதை நீ எந்த சலனமும் இல்லாமல் நிறைவாக பெற்றுக்கொள். அது வரையிலும் உனக்கு எந்த துன்பங்களும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த நிலையிலும் அத்தனையும் உனக்கு நல்லதாக நடக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். உன்னோடு நான் இருப்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு சர்வ நிச்சயமாக மிக பெரிய மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, எதிர்பாராத நேரத்தில் நான் உன்னோடு இருப்பதை நீ புரிந்து கொண்டாயானால் இனி உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு நிச்சயமான நம்பிக்கையை கொடுத்தே தீரும். நீ கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு பல நல்ல மாற்றங்களை உனக்கு கொடுத்தே தீரும். எதற்கும் கலங்காமல் இரு. இந்த வராகி நீ நினைத்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கிறேன். நீ நினைத்த விஷயத்தை இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களோடு நிறைவாக உனக்குரிய நம்பிக்கையாக உன் கைகளில் தருகின்றேன். எல்லையற்ற அன்பு என் பிள்ளைக்கு என் மூலமாக கிடைக்கப் போகின்றது. இனி என்ன வேண்டும் என்று நீ நினைத்தாலும் அது உன்னுடைய நம்பிக்கையினால் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீ என் மீது கொண்ட நம்பிக்கையும் என் மீது கொண்ட அன்பும் உன்னை என்றும் என்றென்றும் நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எதையும் கடந்து நீ வாழலாம். எல்லா சூழ்நிலைகளையும் தாண்டி நீ நிறைவான வெற்றியை நிச்சயமாக பெற்றுக்கொள்ளலாம். உனக்கென நான் இருந்து நடத்துவது ஒவ்வொன்றும் உன்னை மேலும் மேலும் சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். நடக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வருவதை நீ புரிந்து கொள்ள முடியும். எந்த இடத்திலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்பதும் உனக்கு தெளிவில் இருக்கட்டும். நாளைய விடியல் உனக்கானது. நாளைய விடியலில் உன் வெற்றி உன் கைகளில் நிரந்தரமாக கொடுக்கப்படும். நீ கனவிலும் நினைத்திராத அளவிற்கு பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய். எல்லையற்ற சந்தோஷம் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையின் வாழ்க்கை எந்த அளவில் இருக்கிறது என்பதனை நான் நன்கு அறிவேன். உனக்கு என்ன வேண்டும் எது வேண்டாம் என்பதனையும் நான் நன்கு புரிந்து கொண்டிருக்கின்றேன். இதையெல்லாம் உணர்ந்திட்ட என் குழந்தை இனி எதற்கும் கலங்காமல் முன்னேற்றத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டே இரு.
உன் வெற்றியை நான் உறுதி செய்யும் பொழுது இந்த தாயானவள் இருப்பதையும் நீ உணர்ந்து கொள்வாய். நம் வேண்டுதல் நிறைவேறிவிட்டது என்று நினைத்து என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்காக எந்த நேரத்திலும் நான் இருந்து பயணிப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் போதும். இனிமேலும் எந்த நேரத்திலும் நான் இருப்பதை நீ தெரிந்து கொண்டாயானால் உனக்காக நான் வருகின்ற அத்தனை நிலையிலும் உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்து கொள்வாய் என்பதனை புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, இனி என்றும் இந்த வராகி உன் வாழ்க்கையில் மிக பெரிய பங்கினை வகிக்கிறாள் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.